ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் முத்திலிங் KGMP GAMING Tamil channel. இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது பெரிய கண்டென்ட்லாம் ஒவ்வொரு கிடையாது, டாப் அப் கண்டென்ட்டும் கிடையாது, டைமண்ட் கண்டென்ட்டும் கிடையாது, பர்ச்சேசிங் கண்டென்ட்டும் கிடையாது. ஒன்றும் இல்லைங்க, நம்மளோட சின்ன வயசுலேருந்தே, சாரி சின்ன வயசுலேருந்துன்னா சின்ன வயசுலேருந்து சொல்கிறேன், நம்ம பிஆர் அதாவது free fire நம்ம சின்ன வயசுலேருந்து ஆடுறோம் பார்த்தீங்க. சின்ன வயசுலாம் இப்போ 2017 தானே வந்துச்சு. நான் ஒரு 19 ஆடினேன், அப்புறம் 20ல் தான் ஆட ஆரம்பித்தேன். நான் கூப்பிட்றான்னு பாருங்க நம்ம பசங்க. இப்போ வர முடியாதுடா. நம்ம கூட ஆடின பசங்களை நான் போய் அறிமுகம் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம கூட யாரெல்லாம் மாஸ்டர் போயிருக்காங்க, ஹீரோக்கு போயிருக்காங்க, அதை அப்புறம் பார்க்கலாமேனே. சரி வாங்க, ஃபஸ்ட்டு இதுலேருந்து யாரை கண்டுபிடிக்க. சரி, ஏய் ஏய் இவங்க இருக்காங்க, ரேனக்கா இருக்காவல, தெலுங்குக்காரங்க, ஹைதராபாத்தில் இருக்காங்க. இவங்க இன்வைட் பண்ணால் வருவாங்க. ஏன்னா கேமுக்குள்ளே வந்திருக்காங்க, இன்வைட் பண்ணாமல் இருக்காங்க. ஆச்சரியமாக இருக்குது. நம்ம இருந்தால் உடனே இன்வைட் பண்ணிடுவாங்களே, என்னது அதுக்குள்ளே கேமுக்குள்ளே போயிட்டாங்க. சரி போட்டோம், நம்ம அவங்க ஆடுற வரைக்கும் நம்மளோட இதை சொல்லிடுமா. ஃபஸ்ட்டு என்னோடய நண்பர்களை காட்டிட்டு வந்துட்டா. இது வந்து கரீனா பீடன்னு போட்டிருக்கான் பார்த்துங்க. நம்ம கரீனா பீடை திட்டுற மாதிரி தான் பேரை போட்டிருப்பான், ஆனால் நல்ல பையன். இவன் பேர் ரஞ்சித், என் ஃப்ரெண்டோட தம்பி. இவன் நம்மளோட பக்கத்து வீட்டு பையன் தான். எல்லாம் நாங்கள் கேம் விளாடும்போது ஃபஸ்ட்டு ஆடிக்கிட்டே இருப்போம். ரொம்ப நாள் ஆடிக்கிட்டு இருக்கோம் கேமு, இன்னும் ஆடிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் இது ஜிடிஎஸ், அவன் கரீனா பீடை சொன்னால அவனோட தம்பி இது. சரி அண்ணன் அவன் அண்ணன் ஐடியே இப்போ வேறு ஒரு பையன் ஆடிக்கிட்டு இருக்கான். இப்போ என் நண்பன் சதீஷ் ஆடுறதில்ல. இந்த ஐடியும் ரொம்ப நாளாக ஆடிக்கிட்டு கிடக்குங்க. பரவாயில்ல, இன்னும் இந்த ஐடியா ஆடிக்கிட்டு இருக்காங்களே, அது வேறு பசங்க ஆடிக்கிட்டு இருக்காங்களே. அப்புறம் வேறு யாரெல்லாம் காட்ட இருங்க. இன்னும் Black 444, Black 444 தானேங்க இது. சரி, இங்கிலீஷ் படிக்க வராது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்க. இது வந்து பெங்களூர்லேருந்து எங்கள் ஓனரோட அண்ணன் பையன். இவனும் நானும் தான் ஃபஸ்ட்டு கோவிட் இருக்கு பார்த்தீங்களா, 2020 கொரோனா. அப்போது நான் புது மொபைல் வாங்கியிருந்தேன், Vivo Y19 வாங்கியிருந்தேன். அப்போ ஏய் வாடா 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 மொபைலு, நான் முத்து நான் மொத்தம் தனியாக தான்டா ஆடுறேன், நீ கூட சேர்ந்து வந்து ஆடுறா ஆடுறான்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு இந்த கேமை இன்ஸ்டால் பண்ணி வேறு கொடுத்துட்டான். நான் கேம் எதுவும் இன்ஸ்டால் பண்ணக்கூடாது அப்படி வச்சுருந்தேன். வந்து free fire install பண்ணி வா ஆடுவோம் அப்படின்னு சொல்லி ரெண்டாவது டைம் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்து இந்த பையன் தான். இவன் நான் தான் நல்ல பையன். சிஎஸ் நல்லா புஷ் பண்ணியிருப்பான் பார்த்தீங்களா. இந்த சீசன் தான் மாஸ்டர் அடிச்சிருக்கான்னு நினைக்கிறேன் சிஎஸ்சில். நல்ல பையன். ஓகே, அடுத்து இது அது நம்ம பக்கத்து அதை தெரிஞ்ச பையன், சொந்தக்கார பையன் தான் கொடுங்க. நம்மளோட ஃப்ரெண்டு வேறு யாரெல்லாம் இருக்கா இருங்க. மொத்தத்தில் வேறு யார் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து ஆடி இருந்தாலும். கணேஷ், இது யார் ஐடியா? இதுக்கு முன்னாடி இது பேர் என்ன பேர் இருந்துச்சு தெரியலையே, இது ஏதோ புதுசாக வந்திருக்கு கணேஷ். இது என் ஃப்ரெண்டோட அண்ணன் ஐடி தான் நினைக்கிறேன், புது பாட்டா கொண்டா இருக்கும்னு நினைக்கிறேன். சரி விடுங்க. இந்தியெலாம் எங்கே இருந்தால் போனாலும் வரும், இதனால் ஃபஸ்ட்லேருந்து வருது மறுபடியும். வேறு யாரை காட்டணும்?
டக்கு டக்குனா கில்லர் சிஎம். இது வந்து எங்கள் பக்கத்து வீட்டு அண்ணன். சின்ன வயசுலேருந்து நான் எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருக்காங்க. இவங்க பழைய பிளேயருங்க, 2018லேருந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க. இவங்களும் நல்ல பிளேயரு. இந்தாங்க சிஎஸ்ல 17 சீசன், பிஆர் 17 சீசனா, சிஎஸ் 18 சீசனா, ஓகே அடித்து வச்சுருக்காங்க. அவங்களும் நம்ம சின்ன வயசுலேருந்து ஆடிக்கிட்டு இருக்கோம். அதாவது சின்ன வயசுலலாம் நம்ம ஃப்ரீ ஃபயர்லேருந்து ஆடிக்கிட்டு இருக்கோம். நான் free fire தான் சின்ன வயசுங்கிறேன், சரிங்களா. அப்புறம் வேறு யார்? கணேஷ் ஜிடிஎஸ் ஜிடி, இவர் தான் கணேஷ். இப்போ பாட் அக்கௌண்ட் கட்டணும்னா இவர் நானும் தான். சத்தியமாக சொல்கிறேன், என் ஐடி இருக்குல்ல, இப்போ ஆடி இருக்கலாம் அந்த ஐடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஹீரோக்கு அடித்து கொடுத்தது இவர் தான். என் ஐடியை வாங்கி. அப்போல்லாம் பிஆர் C B sorry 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 ஹீரோக்கு அடிக்கிறது நம்மளுக்கு பெரிய விஷயம் இருக்கும். ஏதோ ஒரு ரீஜலுக்கு போகிற மாதிரி, ஏதோ கிராண்ட் மாஸ்டருக்கு போன மாதிரி இருக்கும். அப்போ என்னால் அடிக்க முடியாது ஹீரோவுக்கு. என் ஐடியா ஒரே ரேட்டாக அடிச்சுட்டானே அப்படின்னு கொடுத்தேன். அப்போ அதுலேருந்து நான் தான் அப்படி அடிச்சிட்டு இருக்கேன். இவர் 3-4 சீசனு மாஸ்டர் போயிருக்கார் பிஆரில். அவர் கூட நான் அது மாதிரி அவர் கூட தான் சின்ன வயசுலேருந்து ஆடிக்கிட்டு இருக்கேன். சின்ன வயசுலேருந்து அவர் கூட தான் ஆடிக்கிட்டு இருக்கேன். இப்போ சரியாக ஆடுறதில்ல அவர். அப்புறம் இது டெட் ஷாட் 4. இது நான் பெங்களூரில் இருக்கும்போது பக்கத்து வீட்டு பையன், அதாவது எப்படின்னா இந்த பையன் என்னோடய கஸ்டமர், என் கடைக்கு வர்ற கஸ்டமர். கேம் மூலியமாக அந்த கடை மூலியமாக ஃப்ரெண்ட் ஆகி அப்புறம் கேம் விளாட ஆரம்பித்தோம். இது பக்கத்து வீட்டு பையன் எல்லாம் இது வந்து கேம் ஃப்ரெண்டு. இந்த பையன் வந்து சரி, இந்த பையன் கேம் ஃப்ரெண்டு இல்லை, சாரி சாரி, இந்த பையன் பக்கத்தில் உள்ள பையன் தான் கேம் ஃப்ரெண்டு. நான் இருக்கேன், அதுவும் காட்டுறேன். இவன் அப்புறம் வேறு யாருன்னு பாதி பேர் விட்டுறக்கூடாது. இன்னும் என் ஃப்ரெண்ட்ஸு வேறு இருக்கான் ஒருத்தன், நான் அவனை காட்டாமல் இருக்கேன். அப்புறம் இன்னொருத்தரை காட்டாமல் இருக்கேன். இன்னும் நிறையா இருக்கான். சங்கர்னு கரீனா பீடான்னு சொன்னான் பார்த்தீங்களா, அவனோட அண்ணன் இன்னொருத்தன். இது மொத்தம் அவங்க அண்ணன் தம்பி 5 பேர். இவர்கிட்ட தான் நான் சில டைம்லாம் 1000 ரூபா 1200 இவருக்கு தான் நான் எனக்கு டாப் பண்ணி விடுவேன். இவருக்கு நான் ஒரு 1200 கொடுக்கணும். இவர் ஐடி இன்னொரு பையன் ஆடுறான், இவர் ஆடலை. ஆனால் இவர் ஐடி வந்து வேற ஒரு பையன் தான் ஆடுறான். இப்போ அவர் ஆடுறது கிடையாது, எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, கடை கிடை வச்சுருக்காங்க. அதனால் கடையை மெயினாக பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் கேம் வேணான்ட்டு போயிட்டாங்க. வேறு பசங்க ஆடிக்கிட்டு இருக்காங்க, ஓகேங்களா. அப்புறம் இதில் வேறு யாரை காட்ட, KGMP GAMING. இது யார் தெரியுதா? வேறு யாரும் கிடையாது, நான் தான். நானா என் மச்சான் ஐடி இருந்துச்சு பார்த்துங்க, மிஸ்டர் அந்தடின்னு இருந்துச்சு இந்த ஐடி. ஏன் அவங்க ஐடிக்குள்ளே அன்றைக்கி நான் போய் லாகின் ஆகி என் பேரை போய் போட்டு வந்துட்டேன் KGMP கேமிங்னு. இது என் மச்சான் ஐடி தாங்க. என் மச்சான் அது மிஸ்டர் அந்தோனின்னு இருந்துச்சு. அது பேர் இருந்தது, நான் பேரை மாற்றிட்டேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இவி ஐடிக்கெலாம் நான் வந்து ஒரு சீசனாக 2 சீசனாக ஒரு சீசன் நான் ஹீரோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஐடி நான் புஷ் பண்ணி கொடுத்தது. அப்புறமா இப்போ அது சரியாக அந்த கேம் விளாட்றது கிடையாது. என் மச்சான் தான். அப்புறம் நாள் வேறு யாரை காட்டணும், மற்றபடி யாரும். என் நண்பன் ஒருத்தன் இருக்கான், அவனை காட்டினா கரெக்டாக வந்துடும். எங்கடா அவன், எங்கே அவனை பேரை மாற்றிட்டானா? இது மிஸ்டர் சிவாவா, ஏதோ ஒரு காட் சிவாவா, இவன் பேர் சிவகுமார். இவனும் நம்ம கூட கேம்லேருந்து இது கரீனா பீடோட சொந்தக்கார பையன்தான், பக்கத்து வீட்டு பையன் தான். இங்கே தான் நான் இருக்கிற பக்கத்து வீட்டு பையன் தான். அவன் எல்லாம் நாங்கள் ஒரு டைமில் ஒரு காலத்தில் வேறு லெவலில் கேம் ப்ளே பண்ணோம். இப்போ அடுத்த யார், என் நண்பன் ஐடியா காணுமே எங்கடா? நான் இருக்கான் பாருங்க, மிஸ்டர் கிங். என் ஃப்ரெண்டு முத்துராஜா. இவனும் ஆடி ஐடி ஆடி ரொம்ப நாள் ஆகிட்டு சும்மா ஒரு ஒரு நாள் லாகின் ஆகிட்டு போயிருக்கான். பரவாயில்லையே, உள்ளே வந்திருக்கானே கொஞ்ச நாள். இவனும் பழைய பிளேயர் தான் போட்டிருக்கான் பாருங்க, எலைட்டு. இவன் நல்லா ஆடுவான். ஆனால் இப்போ ஜேசி போட்டிகிட்டு இருக்கான். இப்போ அந்த ஐடியா ஆடலை. என்னோடய ஃப்ரெண்டு தான் அவன். மற்றபடி இப்போ சொல்கிறதுக்கு வேறு ஆள் இருந்தால் அவன் தான் நினைக்கேன். நம்ம கேம் ஃப்ரெண்டை காட்டிட்டா, நம்ம கேம் ஃப்ரெண்டு தான் காட்டணும். சிவன் ராஜன் தானே இது? இது ராஜன், சிவன் ராஜனுன்ட்டு ஒரு அண்ணன், நம்ம கரீனா பீடோட மாமா பையன், சித்தப்பா பையன், பெரியப்பா பையன், அண்ணன் வரும் அவனுக்கு. இவங்க கூடலாம் நான் ரெண்டாவது கொரோனா இருந்துச்சு பார்த்தீங்களா 21இல். அப்போ இவங்க கூடலாம் போய் ரேங்க் மேட்ச் ஆடிக்கிட்டே கிடப்பேன். அதெல்லாம் மறக்க முடியுமா? 2021 தான் நான் ஹீரோவுக்கே அடிக்க ஆரம்பிச்சது. அதுக்கு மேலே அப்போ அதுலேருந்து அடித்ததே கிடையாது. சரிங்களா? இப்போ நான் கேம் ஃப்ரெண்டு சொல்லிட்டா இதுக்கு மேலே பாதி ஐடி லாகின் கிடையாது. சரி, கேம் ஃப்ரெண்டு காட்டிடுமா? இது விஸ்பா, நம்ம கில்டு ஃப்ரெண்டு தான். கில்டு ஃப்ரெண்ட்னா என் பக்கத்து வீட்டு பையன் தான். இந்த பையன் நல்லா ஆடுவான், நல்லா கேம் விளாடுவான். இவங்க விஸ்வா தானே போட்டிருக்கு, என்ன போட்டிருக்கு? டேய் விஸ்வா, இல்லை இல்லை, இது வேறு யாரும் நினைக்கேன், நம்ம பையன் கிடையாதே. பேரை மாற்றிட்டானா அவன்? எங்கடா அவன் விஸ்வாவை? சரி, அது ஆமாம் விஸ்வா தான் இது. பேரை மாற்றி வச்சுருக்கோ பையன். இருங்க ஒரு நிமிஷம், எதுக்கும் டவுட்டில் பார்த்துருவோம். எங்கடா அவன்? விஸ்வா இவனா கிங் ஆஃப் பாய்ஸ், கிங் பாய்ஸா? சரி, நம்ம அதை கண்டுபிடிக்க முடியாது, நேரம் ஆகிட்டு இருக்கோம். சரி, இது ஜீவா எஃப்எஃப். இவன் வந்து ஊட்டியில் இருக்கான். இந்த பையன் என்னோடய யூடியூப் மூலியமாக, பழைய யூடியூப் சேனல் உண்டு, அது மூலியமாக உள்ளே வந்தான் இந்த பையன். இவங்களோட சேர்ந்துலாம் நான் மாஸ்டர் ஒரு காலத்தில் புஷ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். கேம் ஃப்ரெண்ட், ஓகேங்களா? இது டிஎன் மாரின்னு ஒரு பையன், மாரியா ஜெயபாலா மாரியம்மா. இது நம்ம பக்கத்து வீட்டு பையன் தான். இது பக்கத்து வீட்டு பையன், சரி, ஓகேங்களா? அப்போ கேம் ஃப்ரெண்டு, இவர் பேர் கிருஷ்ணவேலா. இது இவங்க ஹைதராபாத். இவங்க கேம் மூலியமாக தான் எனக்கு ஃப்ரெண்ட் ஆகுனாங்க, free fire மூலியமாக. அதாவது நம்ம கேம் விளாட இருந்தோம், ஆல்ஃபா மேப் இருந்துச்சுல, ஆல்ஃபா மேப்பில் ரேங்க் மேட்ச் போகும்போது இவங்க வந்திருந்தாங்க. இவங்க அவங்களோட மிஸ்ஸஸ் எங்கே, அவங்களோட மிஸ்ஸஸ் ஐடி இருந்துச்சு. இதுதான் அவங்களோட மிஸ்ஸஸ் ஐடி. இவங்க பேர் வந்து என்ன பேர் தெரியுமா? ரேவதி. ஆனால் இவங்க தெலுங்குக்காரங்க, ஹைதராபாத்தில் இருக்காங்க. ஆனால் இவங்க கூட நல்லா கேம் ப்ளே பண்ணுவாங்க முந்தி. இப்போ ரொம்ப நாள் கழிச்சு உள்ளே வந்திருக்காங்க. இப்போ அவங்களோட பேர் கண்டென்ட் எடுக்கணும் இதுங்க, அதனால் இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சரிங்களா? ஓகே, அப்புறம் நான் இல்லை ரோலெக்ஸ் ப்ரோ காட்டிட்டேன்னா, ரோலெக்ஸ் ப்ரோ என்ன இருக்காரு பாருங்க. ரோலெக்ஸ் ப்ரோ இவரை நான் காட்டினான்னு சொன்னேன்னு தெரியல, எனக்கே மறந்துட்டு. இவர் வந்து சென்னையில் இருக்கார். இவர் வந்து எனக்கு கேம் ஃப்ரெண்டு, கேம் மூலியமாக தான் ஃப்ரெண்ட் ஆகினார். இவர் கேம் ஃப்ரெண்டு தான். இவரும் நானும் தான் முந்தி விளாண்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ சரியாக யாரு கூடயுமே விளாட்றது இல்லை. சரி, நம்ம இப்போ மாஸ்டரில் யாரெல்லாம் இருக்கா பார்ப்போம். மாஸ்டர் எத்தனை சீசன் எத்தனை பேர் அடிச்சிருக்காங்க? 4 பேர் அடிச்சிருக்காங்க மாஸ்டர். ரோலெக்ஸ் ப்ரோ அடிச்சிருக்காரு, ஜீவா அடிச்சிருக்கான், தொடர்ந்து தொடர்ந்து அடிச்சிருக்காங்க.
இதெல்லாம் ஒரு காலத்தில் நான் மாஸ்டர் அடிக்கும்போது தான் அப்படி என்னோடய ஃப்ரெண்ட்ஷிப் யார் யாரெல்லாம் நான் வீடியோ எடுத்து போடுவேன். இந்த வாட்டி மாஸ்டர் அடிக்கலை, மாஸ்டர் இந்த வாட்டி அடிக்கலை, போன வாட்டி அடிக்கலை. ஏன்னா அடிக்க நம்ம டைம் ஏன்னா மாஸ்டர் அடிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. ரொம்ப அப்படி இப்படின்னு சொல்லி போய் எடுத்து ஆடணும். சரியான ஹார்ட் ஒர்க் போடணுங்க, சும்மா போய் ஆட முடியாதுல்ல. ஒரு மாஸ்டர் அடிக்கணும்னா எப்படி சொல்கிறது, நம்ம தமிழ்நாட்டில் நடக்கும் பார்த்தீங்களா, அதாவது எப்படி சொல்கிறது, நம்ம கிரிக்கெட்டை வச்சுருக்கோமே.
Chegou a hora, solta o som.
இப்போ நம்ம ஐபிஎல் மேட்ச், நம்ம ஒரு ஐபிஎல் மேட்ச் கப் அடிக்கணும்னா அந்த ஏரியா கூட சண்டை போடணும், இந்த ஏரியா கூட கிரிக்கெட் ஆடணும், அங்கே ஆடணும், இதுதான் அவங்க லாஸ்ட்டில் ஃபைனலில் தேர்ந்தெடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும். எப்படின்னா ஹீரோவுக்கு போய் மாஸ்டர் போய் அது போகிறதுக்குள்ள ஒரு கஷ்டப்பட்டு அப்படி இப்படி அடிக்கிறதுக்குள்ளே அவங்க கப்பு அடிப்பாங்க பார்த்தீங்களா, ஒரு ஆனந்த கண்ணீர் வருமே, அதே மாதிரி தான் எனக்கும் வரும். சரி, என் ஐடி ஒரு நிமிஷம் காட்டிக்கிடுங்க. ஏன் இதுங்கண்ணா இருக்கு பாருங்கள். 10, 11, 14. இந்த 10 வந்து பெங்களூரில் அடித்தது, 11 திருத்தணியில் இருக்கும்போது ஆடினது, 14 இப்போ எங்கள் ஊர் தூத்துக்குடியில் இருக்கும்போது அடித்தது, தூத்துக்குடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ sorry tata கிட்ட மட்டும் போகணும்.
Chegou a hora, solta o som.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம KGMP gaming Tamil channel support பண்ணுங்கள்.
Chegou a hora, solta o som.
அப்புறம் இன்னும் நல்ல நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய், சி you, tata. இதுதான் என்னோடய லைஃப் ஸ்டோரி, அதாவது Hero life story.
Chegou a hora, solta o som.
அதாவது என் கூட சின்ன வயசுலேருந்து, அந்த சின்ன வயசுல நம்ம free fire ஆடிக்கிட்டு இருக்கோம்ல, அதுதான் சின்ன வயசுங்க. அதுலேருந்து ஆடிக்கிட்டு இருக்கும்போது தான் ஃபஸ்ட்டு அவங்களோட அந்த அக்காவை நான் ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் பிடிச்சிட்டு வரேன். Okay, bye, see you, tata.
Chegou a hora, solta o som.
அவங்க கூட இப்போ கேமில் விளாண்டு ரொம்ப நாள் ஆச்சு, இப்போ போய் பார்க்கணும். அவங்க வந்திருக்காங்களா யாருன்னு தெரில.
Chegou a hora, solta o som.
பாய்.